அண்மை காலங்களில் வழங்கப்பட்ட மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களை உடன் அமலுக்கு வரும் வகையில் ரத்து செய்யுமாறு anurakumara dissanayake அவர்கள் அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். இதனால் பார் லைசன்ஸ் பெற்ற தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட பலரும் அதிர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். anurakumara dissanayake அவர்கள் தற்பொழுது ஜனாதிபதியாக பதவியேற்றதை தொடர்ந்து அடுத்தடுத்த அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்து வருகின்றார். அவரது உத்தரவால் கடந்த காலங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள், அமைச்சர்களாக இருந்தவர்கள், அது தவிர ஜனாதிபதியாக இருந்தவர்கள் கூட தற்பொழுது அச்ச நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது கடந்த காலங்களில் அரசியல் அதிகாரங்களில் இருந்து ஊழல் செய்தவர்கள், முறைகேடுகளில் ஈடுபட்டவர்களே தற்போது சிறைக்கு செல்வோம் என்கின்ற அச்சத்தில் இருக்கின்றார்கள். அந்த வகையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் உட்பட பலர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பதவிக்காலங்களில் ஒப்பந்தங்களை வழங்குவதற்காக நிதி பெற்றமை, அதை தாண்டி அரசு அதிகாரிகளை பழிவாங்கியமை தொடர்பாக பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளுடைய அரசியல்வாதிகளுக்கு தற்பொழுது ஆபத்து ஏற்பட்டிருக்கின்றது. அதன் எதிரொலியாகத்தான் யாருமே எதிர்பார்க்காத வகையில் அண்மையில் வழங்கப்பட்ட பார் லைசன்ஸ் அனைத்தையுமே ரத்து செய்யுமாறு anurakumara dissanayake அவர்கள் அதிரடி உத்தரவு பிறப்பித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வார்த்தையை நீங்கள் அடிக்கடி தேர்தல் காலங்களிலே கேட்டிருப்பீர்கள். அதாவது பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, ஜனாதிபதி ரணிலால் அரசியல்வாதிகளுக்கு பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற பேச்சை நீங்கள் அடிக்கடி கேட்டிருப்பீர்கள். அரசியல்வாதிகளின் பெயரில் நேரடியாக கொடுக்கப்பட்டதை தாண்டி அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் பெயரிலும், அவர்களது நிறுவனங்களின் பெயர்களிலும், அவர்களது பினாமிகளின் பெயர்களிலுமே இவ்வாறு பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் அனைத்து மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களை ரத்து செய்யுமாறு, பார் லைசன்ஸ்களை ரத்து செய்யுமாறு anurakumara dissanayake அவர்கள் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்திருப்பதாக கொழும்பை மையமாக கொண்டு இயங்குகின்ற இணையதளம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இந்த செய்தியினால் தமிழ் மக்கள் தற்பொழுது பெரும் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். தமிழ் மக்களின் நன்மைகளை மனதில் வைத்துக் கொண்டு ஒரு கட்சியை அல்லது ஒரு வேட்பாளரை ஆதரிக்காமல் ஒரு காலை ஒரு கட்சியில், மறுகாலை இன்னொரு கட்சியில், கையை இன்னொரு கட்சியில் என்று வைத்து திரிந்தார்கள். இந்த பார் லைசன்ஸ்களுக்காகத்தான் மக்களை ஏமாற்றிய பாவம் அந்த பார் லைசன்ஸ்களை இல்லாமல் போகின்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்று மக்கள் பலரும் பலவிதமான கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். இதனை தாண்டி எதிர்வரும் காலங்களில் என்னென்ன அதிரடிகள் இடம்பெற இருக்கின்றது என்பது தொடர்பாக மக்கள் நிமிடத்துக்கு நிமிடம் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். காரண நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு விட்டது. 730 பெயர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஊழல் குற்றச்சாட்டுகள், முறைகேடுகளில் ஈடுபட்டவர்கள் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்லக்கூடாது என்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இறுக்கமான நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்றன. அதை தாண்டி அவர்கள் கைது செய்யப்படுவார்கள், நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் என்று கூறப்படுகின்றது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே இவையெல்லாம் நடக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதனால் பல அரசியல்வாதிகள், பல அரசாங்க அதிகாரிகள் சிறைக்கு செல்ல போகின்றார்கள் என்பது மாத்திரம் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.